அம்பட்டு போலும் புள்ள குட்டியோட வெயில்ல காத்து கிடக்குறாங்களே. என்ன பதினெட்டு பட்டி வந்தாச்சாப்பா?
மண்டே அதுவுமா தான் நல்லா தூக்கம் வருது. அங்க பாருடி, ஸ்கூலுக்கு போக சொன்னா ஈத்து பொத்திட்டு எங்க போய் படுக்கிறான் பாரு. இதெல்லாம் உருப்பிடுமா? இவர் மட்டும் உருப்பிட்டு என்னத்த கிழிச்சாரு?
தூங்காதே தம்பி தூங்காதே, நீயும் சோம்பேறி என்று.
இன்னைக்கு தான் நம்ம ஆள முத முறையா பார்க்க போறோம். என்ன சொல்லி இம்ப்ரெஸ் பண்றதுன்னு தெரியலையே. மச்சி, உனக்கு எதனா தெரிஞ்சா சொல்லு. ஏன்டாப்பா நான் ஏதாவது சொன்னா என் பாக்கெட்ல கை வைக்கிறதுக்கா?
அட பாவி, ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
என்ன இன்னைக்கு வெறும் காய்கறி தானா? அச்சச்சோ, கீழே விழுந்துருச்சு. இந்தா தின்னு. கீழே கிடக்கிறத தின்னு சாகிறதுக்கா? உனக்கு கறி வாங்கி போட்டு என் சொத்தே அழிஞ்சிரும் போல இருக்கு. சாப்பிட்டாச்சு. எனக்கு பசிக்குது, நான் சாப்பிட போறேன். நீ எல்லாம் நல்லாவே இருக்க மாட்டடா.
நக்கு செத்த பையல மூஞ்சி மோரையும் வரும் மூஞ்சி.
ஏன் மச்சான் லேட்டு? யாழ் வந்துட்டான். ஏன் போட்டோகிராஃபர் போட்டோ ஐடியா. அதனால என்னடா பிரச்சனை? சீக்கிரமா வந்து ராக்கெட்டா விட போறேன்.
No, no, no.
ஷபா முடியலடா சாமி, இன்னும் எவ்வளோ தூரம்டா?
Two kilometre.
முன்னாடி போறவன் தண்ணி கட்டல, அவனுக்கு தண்ணியில தான் கண்டோம்.
கிலோமீட்டர்னா போயிட்டே இருக்கையா.
சார் யார் அவனுங்க கும்பலா உட்காந்து கரும்பு தின்னுட்டு இருக்கானுங்க? ஐயோ சத்தமா பேசாதியா, காதுல கேட்டுற போது. என்ன சார் அவ்வளோ பெரிய ஆளா? யார் இவங்களா? சல்லிப்பயல. நான் இருக்கிறேன்னு தெரிஞ்சா கடன் கேட்பானுங்க. மச்சி சாரி மச்சி, இன்னைக்கு வெறும் பழைய சோறு தான். என்னடா சொல்ற? பீஸ் வாங்கிட்டு வரோம்னு காலையில இருந்து நான் பட்னியா கிடக்குறேனே.
சோறுனா சட்டி திம்போம்.
டேய் இப்படி வாடா, நீ வாடா. இப்படி வரலன்னா போ, நான் உட்காந்துக்கிறேன். நான் மட்டும் என்ன தக்காளி தொக்கா பாத்திரம்டா.
படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே, தலை வலிக்குதுடா.
நல்லா திருப்பி திருப்பி காட்டுறா. என்ன அதிசயமா இன்னைக்கு குளிப்பாட்டுறான், என்ன பிளான் பண்றான்னு தெரியலையே. கஞ்சிக்கு இல்லைன்னு சொல்லி ஒரு வேளை கைமா பண்ண பாக்குறானோ?
இருக்குமோ இருக்குமோ இருக்குமோ?
பாஸ் நீங்க தனியா கஷ்டப்படுறீங்க, நான் கொஞ்சம் ஹெல்ப் பண்றேன். ஹெல்ப் பண்ணி கீச்ச. நீ வீட்டை சுத்தி போட்ட ஓட்டையை அடைக்கிறதுக்கே ஒரு வாரம் ஆச்சு. இடத்த காலி பண்ணு தம்பி.
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
நைட்டு விடிய விடிய கண் முழிச்சு வண்டி ஓட்டிட்டு வரேன். ரெண்டு மூதேவிங்களும் எப்படி தூங்குது பாரு. ஏதாவது புளியாமரம் வரட்டும் வச்சு சாத்துறேன்.
அலாட்டாய்க்கடா அலாட்டாய்க்க.
நீ சரியான ஆம்பளையா இருந்தா வந்து தொட்டு பாடுறா. நான் தொட்டா அதே இடத்துல நீ செத்துருவடா. டேய் இது உங்க அப்பா மட்டும் வண்டியா? நீ மட்டும் தான் முன்னாடி உட்காரியா? இப்போ நான் வந்து உட்கார்றேன். டேய் மாப்பிள்ள வண்டிக்குள்ள இடம் இல்லடா, கோவம் வந்துச்சு.
நாங்களாம் மலேசியாக்காரனடா.
நீ ரொம்ப பேசுற, பின்னாடி நடந்து வா, அப்பதான் புத்தி வரும். காலங்காத்தால எந்த நாயிடா கதவை தட்டிக்கிட்டே இருக்கு? இந்த நாயா? இவன் மூஞ்சில முழிச்சா குடிக்க கஞ்சி கூட கிடைக்காதே.
காலையில என்ன விளையாட்டு காட்டுறாங்க, எப்படி எல்லாம் சோதிக்கிறாங்க.
ஆஹா, கதவை திறந்துட்டு வெளியே வந்தா கவாபு வாசம் என்னமா அடிக்குது. அரியாடி போய் சாப்பிட்டு வருவோம். யோ கவாபு வாசம் இல்லையா, காக்கா சத்த நாத்தம்.
ஜப்பான்காரன் என்னென்னமோ கண்டுபிடிக்கிறான், நான் எதை கண்டுபிடிச்சிட்டு.
அண்ணாச்சி, யாரு கடைக்கு வந்தா நான் காரில் வெளியே போயிருக்கேன்னு சொல்லுங்க. இவனா நேற்று வரைக்கும் தெருவில் பொறுக்கிட்டு இருந்தான், இவன் கையில் எப்படி காரு? என்ன வாயிடா அது? என்ன வாயி? எதுக்குடா என் கவரை பிச்சை? வர ஆத்திரத்துக்கு இது யாழு சில்பா கொடுத்ததுடா. இவனுங்க பண்ற அநியாயத்துக்கு என்ன என்னால் படமே பார்க்க முடியல. மாப்பிள்ள ஓடுறா, அவன் குறையில கடிச்சு துப்பிட்டு வாடா. நல்லா சீன் ஓடிக்கிட்டு இருக்குது, ஆஃப் பண்ணிட்டான். டே வேணா, நான் அவன் ஓனரு. ஆன் பண்ணு. ஓனரா இருந்தா என்ன வேணா செய்வியா நீ?
மாட்டிக்கினாரு ஒருத்தர் இவரை காப்பாத்தணும் கத்திரி.
என்ன மச்சி டெய்லி நாலு வேளை பல்லு வளர்க்குறேன், அஞ்சு வேளை குளிக்கிறேன், உன் கலர் மட்டும் அப்படியே இருக்கு.
அதான்டா பண்ணி மேய்க்கிறவன பூரா பக்கத்துல வச்ச பத்தியா, என் புத்திய சப்பல்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சம் சிரிக்கணுமா? இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூடவே பெல் பட்டனை தட்டி ஆல் கொடுத்துக்குங்க. ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. வாங்க அடுத்த வீடியோ பார்க்கலாம். டே லைட்டை திருப்பாத, லைட்டை திருப்பாத, திருப்பிட்டான்டா. ஏன்டா நிம்மதியாக கொஞ்ச நேரம் உச்சா போக விட்றீங்களாடா?
ஐயோ பாத்துட்டா பாத்துட்டா திறந்து.
முதேவி என்னத்தை பார்த்தோன்னு சொல்லிட்டு கத்து. ஐயோ முடியல. ஸ்டார்ட் ஆச்சாடா? இன்னும் இல்ல முதலாளி. அப்பனும் மௌனம் உக்காந்துட்டு ஓனரை தள்ள விட்டுட்டீங்களாடா. அப்படியாவது கொழுப்பு குறையட்டும். இன்னும் கொஞ்ச தூரம் தள்ளுங்க, வீடு வந்துடும். இப்ப ஒரு நிமிஷத்துல நக்கிட்டு விட்டுறேன்னா ஒரு மணி நேரமா நக்கிட்டு இருக்கான். நமக்கு எப்ப கிடைக்குன்னு தெரியலையே.
சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா.
தலையில சொரியறது எவ்வளவு சுகமா இருக்கு, இவ்வளவு நாள் இது தெரியாம போச்சே. ஏண்டா நாயா பகல் கனவா? அதெல்லாம் நடக்காது தம்பி, ஏஞ்சி வேலை வீட்டுக்கு போனாயே. ஐயோ புது படம் எடுத்திருக்கிறேன்னு சொல்லி ஒரு மொக்க படத்தை எடுத்து வச்சிருக்கேன். இன்னும் கொஞ்ச நேரம் உட்காந்துருந்தோம் காதுல ரத்தம் வந்துடும். ஆளா விட்றா சாமி.
ஓடாத டீசெண்டா போ, காட்டி குத்துறாத. ஓடாத டீசெண்டா போ, காட்டி குத்துறாத.
அங்கே பாத்தியாடி அவனை, நம்ம வீட்டில் இருந்த வரைக்கும் மரம் ஏற தெரியும்னு சொன்னான். காட்டில் விட்டோடனே எப்படி ஏறுது பாரு.
மாட்டிக்கிச்சே மாட்டிக்கிச்சே.
ஏண்டா உன்னை காலையில் ஆறு மணிக்கே எழுப்பிட சொன்னேன், என்ன பண்ணிக்கிட்டு இருந்த? நான் உன்னை காலையில் அஞ்சு மணிக்கு எழுப்பிட சொன்னல, நீ என்ன பண்ணிக்கிட்டு இருந்த? உன்னை வந்து வச்சுக்கிறேன்டி. மச்சி மச்சி மச்சி, அந்த சோறு இருந்தா கொஞ்சம் போட. என்னவோ அவ்வளோ வேகமாக வீட்டை விட்டு வெளியே போறேன்னு சொன்னேன், அப்புறம் இதுக்கு திரும்பி வந்தேன்? ஆக்கின சோறு கெட்டு போயிடக்கூடாதுல்ல. இவன் எங்க இருந்தா வந்தான்? என்ன கேட்காம யாரும் புக்கல போறான். இப்ப பாரு, அடிக்கிற அடியில எப்படி கதறிக்கிட்டு ஓடியாரான் பாரு.
No, no, no.
டேய் ஒரு ஆள் சாப்பிட்றதுக்காண்டா காசு இருக்கு, ஃபுல் மீல்ஸ் ஆர்டர் பண்ணியிருக்கேன். சொல்லும் போது தலை நீட்டினா போதும். சரி நான் ஒளிஞ்சிக்கிறேன், என்னை விட்டுட்டு ஒரு கட்டு கட்டிடாத.
எல்லாம் நம்ம ஆளுங்கதான், ஒளிஞ்சிருக்க லட்சணம் அந்த மாதிரி. டேய் உள்ள தள்ளு, பாடி உள்ள தள்ளு.
ஹாட் பாக்ஸும் மூடி இருக்கு, நாயும் பூட்டி இருக்கு. பிரியாணி எவன் தின்னு இருப்பான்? கண்டுபிடிச்சிருவாளோ? அவன் வரதுக்குள்ள நம்ம இடத்துல போய் செட்டில் ஆயிடுவோம். பிடிக்கிறேன் பிரியாணியில விஷத்தை கலந்தாவது நாளைக்கு அந்த காவலி பாயில பிடிக்கிறேன்.
மாட்டிக்கினாரு ஒருத்தர் இவரை காப்பாத்தணும்.
டேய் ஓனரு, என்ன கன்றா விடாது, என்னமோ பிசு பிசுன்னு ஏதோ தடவுற. இந்த கிருமி தடவுனாதான்டா நீ இன்னும் அழகா இருப்ப.
இதுக்கு மேலையுமா அழகு வேணும்.
பார்த்து பூசியா, என் ஆளுக்கு அடையாளம் தெரியாம போயிட போகுது.
எங்க மாப்பிள்ள சோறு வரக்கானோ? நல்லா தானே வந்துகிட்டு இருந்தது. நீ எதனா பண்ணியா? இல்லையே, வரும் வரும் நானும் இப்படியே தான் உட்காந்துருக்கேன். நீ எதனா விரல விட்டு ஆட்டியிருப்படா. நல்லா இருந்ததை வீணாக்கிட்டல, பட்டினி கிடந்து சாவு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சம் சிரிக்கணுமா? இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூடவே பெல் பட்டனை தட்டி ஆல் கொடுத்துக்குங்க. ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. வாங்க அடுத்த வீடியோ பார்க்கலாம். டீ மாப்பிள்ள, இவன் எதை சதி பண்றான், அவன் கொடுக்குற சாப்பாட்டை திங்காத. என்ன தள்ளி விட்டுட்டு நீ மட்டும் இருக்கிற முன்னாடி போற? நீ சின்ன பையன்டா, சாப்பிட்டா உடம்புக்கு ஒத்துக்காது.
இவன் என்ன குரங்க விட மோசமா தவறா?
<laughs> No.
இவன் ஒர்க் அவுட் பண்றதுக்கு என்ன எதுக்கு கூட்டிட்டு வந்தான்? யார் இவன் இவ்வளவு கேவலமா இருக்கான்? இவனெல்லாம் எப்படி ஜிம்முக்குள்ள விட்டாங்க? டேய் மூதேவி, அது நீதான்டா.
நம்ம மூஞ்சி அப்படி இருக்கு.
எங்கடா போச்சு இந்த மின்மினி பூச்சி? என்கிட்டயே விளையாட்டு காட்டுறியா? உன்னை கடிக்காம விட மாட்டேன். டேய், என்ன தைரியம் இருந்தா என் பாசு மேலேயே உட்காந்துருப்ப.
உள்ள வேற என்னென்ன உடஞ்சிச்சோ?
இந்த மூஞ்சிக்கு மேக்கப் ஒரு கேடு. இனிமே மேக்கப்பை தொடுவேன். இப்படி மேக்கப் போட்டு இன்னும் எத்தனை பசங்களை மெட்டலாக்க போற? டேய் இந்தாடா உனக்கு பிடிச்ச சிக்கனு, கூடவே இந்த டேப்லெட்டையும் சாப்பிட்ரு. சிக்கனை நான் சாப்பிட்றேன், டேப்லெட்டை நீ சாப்பிடு.
இன்னும் என்ன நீ பைத்தியக்காரனவே நினைச்சிருக்கிறல்ல நீ?
தக்காளி யாரா நீ வீட்டுக்குள்ள புதுசா உள்ள வந்தா பொழந்துருவோம் பாத்துக்க.
எவ்வளவு ட்ரிக்ஸா என்னை உள்ள கொண்டாட்டீங்கடா.
எங்க இப்ப போல பார்ப்போம். எங்க நம்ம பாக்கெட்ல இருந்த காசை காணோம். இந்த ஆமா வாயம் அமைதியா இருக்கிறத பார்த்தா இவன் தான் எடுத்திருப்பான். எங்க வாயை காட்டு. சந்தேகப்படாதீங்க பாஸ், பத்திரமா இருக்கட்டும்னு எடுத்து வச்சேன்.
திருடராய் பார்த்து திருந்தாவிட்டால் திருட்டை ஒழிக்க முடியாது.
இந்தாடா உன் போனஸ். அவ்வளோதானா? இன்னொன்னு குர்ரி. போதும்டா, ஏஞ்சி போ. என் பாய் ஃப்ரெண்ட் வந்தா தொலைச்சிருவான். அவன் கிடக்குறான், நீ குர்ரி. பேசாம உன் ஆளை பிரேக்கப் பண்ணிடு. ஏன்டா? அதான் நான் இருக்கல்ல.
என்னடா நடக்குது இங்க? நாமே
இரு இரு, உள்ள எடுத்து வச்சுக்கிறேன். ஏய் அவ்வளோதானா? இன்னும் இந்த பக்கம் இடம் இருக்குதே. போதும் போடா.